Welcome to my channel. இன்னைக்கு நம்ம இயக்குனர் இமயம்னு புகழப்படுற திரு பாரதி ராஜா அவர்களோட மிகச்சிறந்த படைப்புகளை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். திரு பாரதி ராஜா 70களின் இறுதியில திரைக்கு அறிமுகமானார். அவர் இயக்கிய முதல் படம் 16 வயதினிலே. அந்த படத்தை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு அவர் இயக்கின பல படங்கள் பிடிச்சிருந்தாலும் ஒரு செட் ஆஃப் மூவிஸு என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய இம்பேக்டை அவரோட இயக்கம், அவரோட டைரக்ஷன், அவரோட திரை ஆளுமை என்னை வந்து ரொம்ப பாதிச்சுது. அந்த படங்களோட ஒரு சில படங்களை மட்டும் இந்த வீடியோல பார்க்கலாம். அந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற படம் பேரு முதல் மரியாதை. 1985 வெளியான இந்த படம் சிறந்த பாடலாசிரியருக்கான விருதை, தேசிய விருதை பெற்றது. அது மட்டும் இல்ல, இந்த படம் சிறந்த பிராந்திய மொழி படம், ரீஜனல் லாங்குவேஜஸ் பெஸ்ட் ஃபிலிம்ன்ற அவார்டும் இது கிடைச்சது, வெள்ளை தாமரை அவார்டு. அப்பார்ட் ஃப்ரம் அவார்ட்ஸ், இந்த படம், இதை இயக்கின விதம், இதுல சொல்லப்பட்ட அந்த திரைக்கதை, இது எல்லாமே இன்னைக்கு பார்த்தாலும் முதல் மரியாதை ஒரு மிகச்சிறந்த படம்ன்றதுல எள்ளளவும் சந்தேகமே இல்லை. மலைச்சாமி, குயில் பொன்னாத்தாள் அப்படிங்கிற கேரக்டர்ல சிவாஜி கணேசன், ராதா, வடிவுக்கரசி முக்கிய கதாபாத்திரங்களா நடிச்சிருந்தாரு. இதுல ராதாக்கு ராதிகா வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்திருந்தாங்க. மிகச்சிறந்த இயல்பான நடிப்பை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வழங்கியிருந்தாரு. இந்த படத்துல இடம்பெற்றுள்ள எல்லா பாடல்களும் வைரமுத்துவோட இசை, வைரமுத்துவோட வரிகள்ல, இளையராஜாவோட இசையில எந்த காலத்துக்கும் கேட்கிற மாதிரி மிகச்சிறப்பா அமைஞ்சிருந்தது.
பாரதிராஜா அவர்கள் இயக்கின படங்களே ரொம்ப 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 இன்னி வரைக்கும் நம்ம நினைச்சு நினைச்சு பார்க்கக்கூடிய, எல்லாராலையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து கடலோர கவிதைகள். நாகர்கோயில், கன்னியாகுமரி, முட்டம் அந்த ஏரியாக்கள்ல எடுக்கப்பட்ட படம். கண்ணன் அவர்களோட ஒளிப்பதிவு, இளையராஜாவோட மகத்தான இசை, கவிதை மாதிரி அமைச்சிருக்க திரைக்கதை, ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு சீனும் கவிதை மாதிரி இருக்கும். கடலோர கவிதைகள், ரேகாவோட இயல்பான நடிப்பு, sathyaraj ஓட மிகச்சிறந்த நடிப்பு, ஜனகராஜ், கமலா காமேஷ், ராஜா போன்ற நடிகர்களும் நடிகைகளும் நடிச்சிருக்காங்க. முட்டம் சின்னப்பதாஸ் அப்படிங்கிற இந்த படம், இதில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் சீன் பை சீனு, ஒரு சீன் ஒரு ஃப்ரேமு கூட போர் அடிக்காம கடலோர கவிதைகள் ரியலி ஒரு கவிதை. அந்த படம் வந்து காலத்தால் அழிக்கவே முடியாது. கொடியிலே மல்லிகைப்பூ, அடி ஆத்தாடி, தாஸ் தாஸ் சின்னப்ப தாஸ், போகுதே போகுதே போன்ற பாடல்கள் இந்த படத்துல இடம்பெற்றிருக்கு. கடலோர கவிதைகள் இளையராஜாவோட கைகோத்து பாரதிராஜா செஞ்ச ஒரு மாபெரும் தவம் தான் இந்த கடலோர கவிதைகள். இது பாரதி ராஜாவோட மற்றும் ஒரு சிறந்த படைப்பு. 1978 வெளிவந்த கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற படம் பாரதி ராஜா இயக்கிய மிகச்சிறந்த படங்கள்ல ஒன்றா நான் எடுத்துக்கிறேன். இதுல பாஞ்சாலி, பரஞ்சோதி அப்படி ரெண்டு கேரக்டர், ஹீரோ ஹீரோயின். பாஞ்சாலி, பரஞ்சோதி. பரஞ்சோதியா வந்து சுதாகரும் பாஞ்சாலியா ராதிகாவும் நடிச்சிருந்தாங்க. ராதிகாவோட முதல் படம் இது. பூவரசம்பூ பூத்தாச்சு பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு அப்படிங்கிற பாட்டு மிக பிரபலமான ஒரு பாட்டு. அது இல்லாம மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ அப்படிங்கிற பாட்டு மற்றொரு சூப்பரான ஒரு பாட்டு. ஜெயச்சந்திரன் பாடகர், அவருக்கு இந்த படம் மூலம் ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு. இளையராஜாவோட இசையில பாடல்கள் மிக பிரமாதம். கிட்டத்தட்ட சில்வர் ஜூப்ளி 175 நாளை தாண்டி ஓடின ஒரு மகத்தான படம் கிழக்கே போகும் ரயில். ஒரு நாவிதனோட மகனாக இருக்கிற சுதாகர் ஒரு கவிஞரா இருக்காரு. அந்த கிராமத்துல அடைக்கலமா வர வேற ஒரு பொண்ணு கூட அவருக்கு ஒரு காதல் உண்டாகுது. இந்த காதலுக்கு ஊர்ல எதிர்ப்பு வருது. ஊரை விட்டு போறாரு. வைராக்கியம்னு ஒண்ணு இருந்தாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற அந்த வசனம் இப்பவும் என்னோட மனசுல இருக்கு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வசனம் அது.
ஒரு ஷவரை திறந்து தண்ணி தலையில ஊற்றும். அது வரைக்கும் எந்த கவிதையும் அவர் மனசுல வராம அவரோட மனசு குழம்பிய நிலையில இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கவிதையை சொல்லிக்கிட்டு அந்த பாத்ரூம்ல இருந்து வெளில வருவாரு. அவரோட கவிதை திறமையை உணர்ந்த ஒரு நகரத்துல இருக்க ஒரு பெரிய மனுஷர் அவருக்கு ஒரு வாய்ப்பு தருவாரு. அவரோட வாழ்க்கை பயணம் மாறும். அவரு திருப்பி தன்னோட காதலிக்காக அதே ரயில்ல வந்து இறங்குறாரு. திருப்பி அதே ரயில்ல அவரோட காதலியை எடுத்துக்கிட்டு அவரு அந்த ஊரை விட்டே போறாரு. ரொம்ப அற்புதமான எண்டிங்கு. கிழக்கே போகும் ரயில் நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா பார்க்கணும். 1977ல கமலஹாசன், ஸ்ரீதேவி, ரஜினிகாந்த் இந்த மூன்று மிகப்பெரிய நட்சத்திரங்களை வச்சு பாரதி ராஜா இயக்கிய முதல் படம் 16 வயதினிலே. இசை இளையராஜா. செந்தூர பூவே செந்தூர பூவே அப்படிங்கிற எஸ் ஜானகி பாடிய இந்த பாட்டு ரொம்ப பிரபலம். இந்த படத்துல சப்பானி, மயிலு, பரட்டை அப்படிங்கிற அந்த 3 கேரக்டரை கிரியேட் பண்ணாரு. இன்னி வரைக்கும் இந்த கேரக்டரை பத்தி ஜனங்க பேசுறாங்கன்னா தன்னோட முதல் படத்திலேயே தன்னோட முழு அர்ப்பணிப்பையும் இறக்கிய பாரதி ராஜா என்ற மகத்தான கலைஞன் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு தருணம். இந்த படம் கிட்டத்தட்ட படம் முழுவதுமே கிராமத்து ஏரியாக்கள்ல படமாக்கியப்பட்ட படம் இது. ஒளிப்பதிவு நிவாசு, இசை இளையராஜா. ரொம்ப ஒரு தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுத்த படம் இது. இந்த படத்தோட கிளைமேக்ஸு ரொம்ப அற்புதமா இருக்கும். கமலோட மிக சூப்பரான நடிப்பு, மயிலா வாழ்ந்துட்டு இருக்க ஸ்ரீதேவி, பரட்டையா வாழ்ந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு பெரும் பலம். அதுவும் இல்லாம கவுண்டமணி, பாக்யராஜ், வடிவுக்கரசி போன்ற கேரக்டர்லாவும் இந்த படத்துல இருக்கு. 16 வயதினிலே பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய முதல் திரைப்படம். இன்னி வரைக்கும் ஒரு அழியாத காவியம் 16 வயதினிலே. நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும். பாரதி ராஜாவோட மற்றொரு படைப்பு சிகப்பு ரோஜாக்கள். கமலஹாசன், ஸ்ரீதேவி நடித்த ஒரு உன்னதமான ஒரு காவியம். ஆங்கில படங்களுக்கு இணையாக அதோட இயக்கம், ஒளிப்பதிவு, இசை எல்லாமே அமைஞ்சிருக்கும். 1960ல வட இந்தியாவில் ரமன் ராகவ் அப்படிங்கிற ஒரு சைக்கோ கில்லர் இருந்தார். அவரோட வாழ்க்கையை அதை ஏற்படுத்திய ஒரு பெரிய பாதிப்பு, இம்பேக்ட் வச்சுதான் இந்த படத்தை அமைச்சதா பாரதி ராஜா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. ஒரு தொழிலதிபராக இருக்கிற கமல்ஹாசன் திலீப்ன்ற கேரக்டர், அவருக்கு சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு மனநல பாதிப்பு, பெண்கள் மேல அவருக்கு ஏற்பட்ட ஒரு வெறுப்பு, பார்க்குற பெண்ணுங்களெல்லாம் பலாத்காரம் செய்து கொலை பண்ணி புதைக்கிறது, இது போன்ற ஒரு நடவடிக்கையில இருக்காரு. ஸ்ரீதேவியை காதலிச்சு கொல்ல முயற்சி பண்றாரு. அப்போ போலீஸால பிடிக்கப்பட்டு தண்டனை அனுபவிக்கிறாரு. கடைசியில அவர் மனம் திருந்துறாரா இல்லையாங்கிறது தான் இந்த படம். கமல் ஹாசன் அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. கமல் ஹாசன் எப்பயுமே அவருக்கு அவரோட நடிப்பை குறைய சொல்ல முடியாது. மிக யதார்த்தமான ஒரு நடிப்பு. ஸ்ரீதேவியும் அதே மாதிரி. பாடல்கள் மிக சூப்பரான பாடல்கள். இன்மினிக்குன்ற பாட்டு வந்து சூப்பரான பாட்டு. நினைவோ ஒரு பறவை அப்படின்னு தொடங்குற அந்த பாட்டை கமல் ஹாசன் அவர்கள் பாடிய அந்த விதம் அல்டிமேட்டு. இன்னைக்கும் அந்த பாட்டை நம்ம திருப்பி கேட்கணும்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கமல் ஹாசன் அவர்களும் இளையராஜாவோட மிகச்சிறந்த கம்போசிங் தான். சிகப்பு ரோஜாக்கள் படத்தையே ஹிந்தியில ரெட் ரோஸ்ன்னு வச்சு பாரதிராஜா ராஜேஷ் கண்ணா அவர்களை வச்சு எடுத்தாரு. ஸோ இன்னைக்கு நம்ம பாரதிராஜா அவர்களோட இயக்கத்துல மிகச்சிறந்த படங்கள் ஒரு சிலவற்றை நம்ம பார்த்தோம். அவர் இயக்கின எத்தனையோ சிறந்த படங்கள் இருக்கிறது. கருத்தம்மா, என்னுயிர் தோழன், கிழக்கு சீமையிலே போன்ற படங்கள் எத்தனையோ படங்கள் இருக்கு. நிழல்கள், குறிப்பா நிழல்கள் நல்ல படம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் இயக்கிய எத்தனையோ நல்ல படங்கள் இருக்குது. ஒரு கைதியின் டைரி, மலேசியா வாசுதேவன் அவர்களோட வில்லத்தனமான நடிப்பு அந்த படத்துல ரொம்ப பிரபலமா பேசப்பட்டது. கமல் ஹாசன், ரேவதி இல்லாம ரொம்ப நல்லா இருந்தது அந்த படம், ஒரு கைதியின் டைரி. எத்தனையோ மிகச்சிறந்த படங்களை இயக்கின பாரதி ராஜா 88களில் வேதம் புதிதுன்ற படத்தையும் எடுத்தாரு. அதுவும் மிகச்சிறந்த படத்துக்கான தேசிய விருது பெற்றது. கருத்தம்மா படத்துக்கு நிறைய தேசிய விருதுகள் கிடைச்சது. கிழக்கு சீமையில AR Rahman மியூசிக்கு ரொம்ப பிரமாதமா பேசப்பட்டது. கிராமத்து மனத்தை அவர் ரொம்ப அற்புதமா காமிச்சிருந்தாரு. ஸோ என்னோட வீடியோவில், அடுத்த வீடியோவில் வேற ஒரு இயக்குனர், வேற ஒரு கலைஞரை பற்றி நம்ம செய்திகளை பார்க்கலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.